மணிப்பூரின் ஜிரிபாம் மாவட்டத்தில் வன்முறையாளர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 5 பேர் பலியாயினர். கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது Manipur மாநிலத்தில் கடந்த 2 நாட்களாக மீண்டும் வன்முறை வெடித்திருக்கிறது. நேற்று ஒருவர் உயிரிழந்த நிலையில் இன்று 5 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. Manipur மாநிலம் ஜிரிபாம் மாவட்டத்தில் இந்த அதிகாலை நடத்திய தாக்குதலில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு நபர் உட்பட 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதில் 4 பேர் ஊர் காவலர்கள் என்று கூறப்படுகிறது. துப்பாக்கி ஏந்திய சிலர் இவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் இந்த 5 பேரும் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நேற்று காலை இதே போன்ற ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. நேற்றைய தினம் அதாவது ஏவுகணை மூலம், சிறிய ரக ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதில் முன்னாள் முதலமைச்சர் வீட்டு அருகே குண்டு வெடிப்பு நடந்தது. அதில் ஒருவர் கொல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்துதான் இன்று காலை நடைபெற்ற இந்த தாக்குதலில் தற்போது 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த வாரம் ட்ரான் மூலம் தாக்குதல் நடத்தியதில் ஒரு பெண் உட்பட 2 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்படி தொடர்ச்சியாக Manipur மாநிலத்தில் வன்முறைகள் நீடித்து வருகிறது. கடந்த ஆண்டு மே மாதம் தொடங்கிய இந்த வன்முறை என்பது தற்போதும் அங்கு நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. குக்கி மற்றும் மெய்த்தி தரப்பினர் தங்களுக்குள் மாறி மாறி தாக்குதல் நடத்தி கொள்கிறார்கள். அந்த வகையில் தற்போது கடந்த வாரம் நடைபெற்ற ட்ரான் தாக்குதலை தொடர்ந்து நேற்றைய தினம் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு இன்று காலை 5 பேர் கொல்லப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.